ஆற்று அறவினைக் கழகத்தில் நடைபெற்ற இயற்கை விளைபொருள் விற்பனைக் கூடல் நிகழ்வில் ஐயா சிவ. கதிரவன் அவர்களின் கருத்துப் பகிர்வு. பன்முகத்தன்மைதான் இயற்கை வாழ்வு.
எல்லாரும் இயற்கை பக்கம் திரும்பிடுவோம் அப்படின்னா எல்லாரும் காய்கறி சாப்பிட்றதுனாலையோ ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறை அப்படின்னு நினச்சிக்கிட்டு காலையில் இப்படி தூங்கணும், இப்படி நிற்கணும், இப்படி படுக்கணும், இப்படி சாப்பிட்ணுன்னு வகைகள் வச்சுக்கிறதெல்லாம் ஆர்கானிக் தான். அதெல்லாம் ஒரு இயற்கை வாழ்வியல் முறை தான். ஆனால் அது மட்டும் இயற்கை வாழ்வியல் முறை இல்லைல்ல. அதுதான் நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியிருக்கு. ஆர்கானிக்கை பற்றி ஒருத்தருக்கு நம்ம விளக்கி சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டியது என்னென்னா, பன்முகத்தன்மை கொண்டதாக இந்த உலக சூழல் இருக்குது, இந்த பேரண்ட சூழல் அப்படி தான் இருக்குது. அதுக்கு ஒற்றைத்தன்மை எப்போதுமே கிடையாது. அதுலேருந்து வர்ற எந்த ஒன்றுக்கும் அது உற்பத்தி பண்ணி அது விளைச்சலாக கொடுக்குற, பேரண்டம் விளைச்சலாக கொடுக்குற எந்த ஒன்றுக்குமே ஒரு பன்முகத்தன்மையோடு தான் இருக்கும். அது ஒன்றே ஒன்றுக்காக அது உருவாக்கப்பட்டதாக இருக்காது. ஒரு பூச்சி வருதுன்னா நம்ம நம்ம அறியப்பட்ட அளவில் எல்லாவற்றையுமே மனித மக்கள் ஒற்றைத்தன்மையோடயே பார்த்து பழகி இருக்கிற போக்கு அதிகமாக இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, தேள் வருது, தேங்காய் செம்மண் மண்ணுக்குள்ளே தேங்காய் நார்லாம் கலந்ததுன்னா சின்ன சின்ன பூச்சி வரும், தேள் வரைக்கும் வரும். தேளை பார்த்தோன்னே நமக்கு அது கொட்டும், கடிச்சிடும், செத்து போயிடுவோம், அது பெரிய விஷம் கொண்டது, அதில் வகை வகையான விஷம்லாம் இருக்குது, இப்படியான பதட்டம் தான் வரும். அப்படி தான் மதிப்பீடு நமக்கு தெரியுது. விஷம் இருக்கும், அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விஷம் வச்சிருக்கிறதுக்காக தான் தேள் வந்திருக்குன்னு நினைக்கிற அறிவு இருந்ததுன்னா அதோட உறவு வைக்க முடியாது. நம்ம தேளை உற்பத்தி பண்ணுற தேங்காய் நாரோட எப்படி உறவு வைக்க முடியும்? அதுக்குள்ளே அது அந்த தேங்காவை பயன்படுத்துறதுக்கு நமக்கு என்ன நியாயம் இருக்குது? அப்படிலாம் கேள்வி போயிட்டே இருக்கும். அப்போ இயற்கை வாழ்வியல் என்பது ரொம்ப அடிப்படையிலையும் அடிப்படையாக அது ஒரு பன்முகத்தன்மையோடு இருக்குது. அந்த பன்முகத்தன்மையில் நம்ம உறவு வச்சுக்கிறணும். அதோடு நம்ம என்னென்ன பங்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு என்ன வாங்கிக்கிறணுமோ அதை வாங்கிக்கிற பக்குவத்தை வச்சுக்கிறதுக்கு பேர் தான் ஒரு இயற்கை வாழ்வியலாக நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது. இதை சொல்லித்தரணும்.
இதை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு சொல்லித் தரணும், புரிய சொல்லணும், புரிய வைக்கணும். அவங்க புரிஞ்சுக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்கும், கேள்விகள் வரும், சிக்கல் வரும். எந்த ஒன்றையும் அதனுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு தன்மையை மட்டும் வச்சுக்கிட்டு அதை பார்க்கக்கூடாது என்பதான அந்த அறிவு முதல்ல எனக்கு வேணும், எல்லாருக்கும் வேணும். இதுக்காக மட்டும்தான் இது இருக்கு என்பதாக பார்த்து பழகுற ஒரு தன்மை அதிகமாக இருக்கு நம்மகிட்ட. அந்த தன்மை நீங்கணும், குறையணும். அதுக்குள்ள பல தன்மைகள் இருக்கு. ஒரு பொருள் ஒரு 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 விளைச்சல்ல பல வகையான செயல்பாடுகள் சேர்ந்து தான் அந்த விளைச்சல். பேரண்டத்துக்குள்ள இருக்கிற செயல்பாடுகள்லாம் அது அப்படிதான் நடக்குது. அப்போ அது பல தன்மைகளை உள்ளடக்கியும் வச்சிருக்கும். அது நெல்லாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளேயும் இதுதான். இது ஒரு தனி மனிதனுடைய புரிதல் புரிதலில் ஏற்படணும். இந்த தன்மை எனக்கு வரணும், உங்களுக்கு வரணும், ஒவ்வொருத்தருக்கும் வரணும். ஒரு பன்முகத்தன்மையோடு தான் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுங்கிற அறிவு வரணும், அந்த புரிதல் வரணும். அதை கற்பிச்சு கொடுக்கணும். அடிப்படையில் இப்படியான புரிதல் ஒன்று. இன்னொரு பக்கம் விளைச்சல் அல்லது இயற்கை வழி விளைச்சலை நம்ம ஏன் மதிப்பாக பார்க்குறோம், நான் ஏன் மதிப்பாக பார்க்குறேன்னா, ஒரு ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்னுடைய முயற்சியை விட எனக்கு வழங்கப்படுறது மேலே அதிக மரியாதை இருக்குது எனக்கு. அது அது எங்கேருந்து வருதுன்னா, என்னு என்னுடைய முயற்சி ஒரு வரையறையிலே இருக்கும். எனக்கு என்ன தெரியுமோ, நாற்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு என்ன தெரியும், என்னுடைய அறிவில் என்ன இருக்கோ அந்த அறிவுலேருந்து சில முயற்சிகளை நான் முன்னெடுப்பேன். அதுதான் எல்லை. நான் மறுத்தாலும் ஏற்றுக்கொண்டாலும் எல்லை என்பது என்னுடைய அறிவுக்குள்ளே இருக்கிறது தான். அப்படி என்னுடைய அறிவுக்குள்ளே இருந்து நான் எடுக்கிற முயற்சியை விட எனக்கு என் முயற்சி இல்லாமல் கிடைக்கிற வந்து சேர்ற விஷயங்கள் இருக்குல்ல, வந்து சேர்ற கருத்துக்கள் இருக்குல்ல, அது இன்னும் மரியாதைக்குரியது. என் முயற்சி இல்லாமல் எனக்கு கிடைக்கிறது எல்லாமே மதிப்புக்குரியது. ஏன் என் முயற்சி இல்லாமல் வந்து சேர்றது மதிப்புக்குரியதுன்னா, என் முயற்சி என்பது வரையறையில் உள்ளது. எனக்கு என்ன தெரியுமோ அதுதான் என் முயற்சியாக இருக்குது. வந்து சேர்றது எனக்கு தெரியாத பக்கத்துல இருந்து கூட வரும். அப்போது எனக்கு தெரியாத பக்கங்கள்லேருந்து வர்றது என் முயற்சியை விட இன்னும் மேன்மையானதாகவும் இருக்கும். அது மெய்யியலில் பார்த்தீங்கன்னா அதுதான் வளங்களா அருளலா பேசுகிறாங்க. அப்போ எனக்கு என் முயற்சிக்கு அப்பாற்பட்டு என் முயற்சி எதுவும் இல்லாமல் வந்து சேர்ற ஒன்று இருக்கு இல்லையா, அது மரியாதைக்குரியதாக இருக்குது என்பதை என் முயற்சியினுடைய தோல்வியிலிருந்து நான் பார்க்கணும். என் முயற்சி கடுமையாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்குன்னு நான் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அதை பார்க்க முடியாது. நான் முயற்சி செய்யாமல், நான் எந்த விதமான லாப வெறியும் இல்லாமல், சுய வெறியும் இல்லாமல் நான் இருக்கிற போது வர்றது தான் அதுவாக வர்றது, அதுவாக என்னை வந்து சேர்றது. என் இது எங்கேருந்து வருதுன்னா, என் முயற்சி ரொம்ப சிறிய அளவிலானது, என் முயற்சி பற்றாக்குறையானது, என் முயற்சிக்கு பெரிய பெரிய விடையாவோ அல்லது பெரிய அளவில் எதுவும் கிடைக்காது, ரொம்ப சின்ன எல்லைக்கு உட்பட்டதுங்கிற புரிதெல்லாம் எனக்கு இருக்கணும். அது உண்மை. எனக்கு இருக்கணும்னா அது அப்படி தான் இருக்குங்கிறத நான் பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும். உங்கள் முயற்சி சின்ன எல்லைக்கு உட்பட்டது, உங்களுடைய வயது அனுபவத்துக்கு உட்பட்டது, உங்கள் அறிதல் அனுபவத்துக்கு உட்பட்டது என்பதாக இருக்கிறத நீங்கள் பார்க்கணும். இல்லையா? நீங்கள் பார்த்ததுலேருந்து அப்போ முயற்சி என்பது மிக தனிஞ்சிருந்தால் போதும், அல்லது அது ஒரு பெரிய இன்றியமையாத ஒன்று இல்லை என்பதான அறிவு வந்ததுக்கு பிறகுதான் நம்ம முயற்சிக்கிறதை குறைச்சிருவோம். அதாவது முயற்சிக்கிறதை ரொம்ப தனிச்சு வச்சுருப்போம், அது முயற்சியவே கைவிட்டுருவோம். ஏதோ ஒரு வகையில் அது நடைமுறைக்கு வரும். இதுக்கு வெளியிலிருந்து நம்ம முயற்சி இல்லாமல் வந்து சேர்றது பாருங்க, அது பன்முக வழிகளில் அது உருவாகுது. நம்ம அறிதலுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு செயல்பாடுகளால் அது உருவாகுது, பல்வேறு வினைப்பாடுகளால் அது உருவாகுது. அப்படி உருவானது நமக்கு பொருத்தமானதா அல்லது நாம் நினைக்கிறத விட இன்னும் மேன்மையானதா இருக்கும். இந்த கருத்து உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆர்கானிக் என்னன்னு புரியும், இயற்கை வேளாண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும், அல்லது இயற்கை வாழ்க்கை முறைங்கிறது அப்போ தான் புரிய முடியும்.
நீங்க ஒரு ஒரு விதை விவசாயத்துல போடுவீங்க, மழை பெய்யும், வெயில் அடிக்கும். நீங்க ஒரு ஒரு செயல்பாடா சூழல்ல ஒண்ணு முயற்சி பண்றீங்க, ரொம்ப குறைஞ்சபட்ச செயல்பாடா செய்றீங்க. ஆனா அதை ஒட்டி நீங்க போட்ட விதையை விட வேற வேற பொருட்கள்லாம் வருது. நீங்க போட்ட விதையே நீங்க ஒரு குறிப்பிட்ட உங்க அறிதல் எல்லையிலிருந்து தான் போட்டிருப்பீங்க, அந்த பயன்பாட்டுக்கு வரட்டும்னு. ஆனா அந்த விதை உங்க அறிதலுக்கு அப்பாற்பட்டு வேற பலன்களும் கொடுக்கும். நம்ம சாப்பிட்லாம்னு நினச்சி போட்டிருப்பீங்க, அங்கே இருக்கிற வேற உயிரினங்கள் அதை சாப்பிடும், வேற மருந்து அதில் கிடைக்கும், வேற சூழல் மேம்பாடு அதில் நடக்கும், ஒரு பல்லுயிர் பெருக்கம் அதுக்கு அதுக்குள்ளே இருக்கும். இப்படி இப்படி நடக்கும். இது எதுவுமே இல்லாமல் சாப்பாட்டுக்காக, சோறுக்காக, உணவுக்காகன்னு ஒரு நோக்கத்தில் போட்டு, அதை தவிர வேறு எதுவுமே வரக்கூடாதுன்னு அதில் மருந்து போட்டு, அதை தவிர வேறு எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு அதில் அதுக்கான விற்பனை யுக்திகள்லாம் பயன்படுத்தி, அதை தவிர அதில் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் நடக்கிற ஒரு நடைமுறை இருக்குல்ல, அது இயற்கையே கிடையாது. அது முயற்சியின் பார்ப்பட்டது. ஆனால் இயற்கை வாழ்க்கை முறையில் விளைச்சலோ உற்பத்தி முறையோ அப்படி இருக்காது, பன்முகத்தன்மையோடு இருக்கும். ஒரு விதை போட்ட உடனே அதுக்கான குளிர்ச்சியோ, அதுக்கான மழை, அதுக்கான எல்லாமே அது அது சார்ந்தே இருக்கும். அது வரலாம், வராமல் இருக்கலாம். அது அதுக்குள்ள அது என்ன அமைப்போ அது அப்படி இருக்கும். ஆனால் அதனுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அது அதில் ஈடுபட்ட நம்முடைய ஒரு கருத்தை ஒட்டி மட்டும் இருக்காது இல்லையா? அது பலதர பலவிதமான சேர்மானங்களில் உள்ளடக்கமாக வச்சுட்டே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த வெளிப்பாடு தான் இயற்கை வாழ்வியல். அப்போ என் முயற்சி இல்லாத ஒரு என் முயற்சி தனிந்த நிலையில இருக்கணுங்கிற ஒரு புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அப்படி அதுக்கு காரணமாக இருக்கிற அந்த வரையறை இருக்குல்ல, அதுவும் புரிஞ்சிருக்கணும். ஏன்னா என் முயற்சி ஒரு வரையறைக்கு உட்பட்டது என்ற புரிதல் இருக்கணும். அந்த வகையில் என் முயற்சி ரொம்ப தனிவாகவும் பன்மயமாக பன்முகத்தன்மையோடு கொண்டிருக்கிற விளைச்சல் மிகுதியாகவும் இருக்கிறது தான் சரி, பொருத்தம் என்கிற மனநிலை தான் இயற்கை வாழ்வியலுக்கான மனநிலை. அப்படி செய்கிறவங்க தான் இது இந்த இயற்கை வாழ்வியலுக்குள்ள ஆக பொருத்தமாக இருக்கக்கூடியவங்க, இருக்க முடிகிறவங்க. இருக்கக்கூடியவங்கிறது கூட இல்லை, அவங்க தான் அப்படி இருக்க முடியும். மற்றவங்க பயன்படுத்திட்டு பயன்படுத்திட்டு போவாங்க. அது அவங்கள நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அவங்களுக்கு அவங்க முயற்சி மேலே இருக்கிற நம்பிக்கையில இயங்குவாங்க. அதை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், தேவைப்படும் போதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இருக்க முடியும்னு அந்த அமைப்பே யாருக்கு இருக்கும்னா, இந்த புரிதல் உள்ளவங்களுக்கு தான் இருக்கும். இவ்வளவு புரிதலோட சொல்ல தெரியாமல் இருப்பாங்களே தவிர, ஆனால் இது இருக்கும். அது கொடுக்கறது தான் இயற்கை. இயற்கை வே வேளாண்மைங்கிறது அதுவாக கொடுக்கும். நீங்கள் ஒரு சின்ன முயற்சியில் பங்களிப்பாக செய்வீங்க. பகிர்ந்து கொடுக்குற வழியெலாம் நமக்கு இல்லை. ஒரு ஒரு மனித விருப்பத்திலிருந்து செய்வோம். ஆனால் அது கொடுக்குற பன்மயமான பன்முக தன்மை கொண்ட விளைச்சல்ங்கிறது எல்லாமே ஆர்கானிக் தான், எல்லாமே இயற்கை விவசாயம் தான். அவ்வளவு மனிதன் மட்டும் அதில் சாப்பிட மாட்டான். அதுக்குள்ள எவ்வளவு நுண்ணுடல் கொண்ட உயிரினங்கள் எவ்வளவு, அதுதான் அன்னைக்கு நம்ம பார்க்குறோம் பார்க்குறோம் அது இல்லைங்கிறத பார்க்குறோம். மற்ற ஒரே வகையால் ஒரே வகையாக இருக்கிற பழங்கள் காய்கறிகள்லாம் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு சந்தைகளில். அது எல்லாத்துக்குள்ளேயும் என்னென்னா ஒரு நோக்கம் தானே, இதே அளவில் உற்பத்தி பண்ணால் போதும் என்பதுதானே. அது அது இயற்கை கிடையாது. மழை பெஞ்சு நிலத்தில் வச்சு உரிய காலத்தில் வந்தால் கூட அது இயற்கை இல்லை. அதுக்கு செய்யக்கூடிய முயற்சி அதனுடைய இயற்கை தன்மையை ரொம்ப குறைவாக்கிடும். அது ஒரு சிதைவை உண்டாக்கிட்டே இருக்கும். அது அது பயன்பாட்டில் சிதைவு உண்டாக்கும். அப்படி சாப்பிட்ற உணவில் பெரிய பலன் இருக்காது. ஆனால் இயற்கை வெளிப்பாடின் வழியாக இருக்கிற ஆர்கானிக்குன்னு நம்ம சொல்லப்படுற விஷயங்கள்ல அதுவாக வரும், பன்முகத்தன்மையோடு வரும். அந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டவங்க, அந்த தன்மை பற்றி ஒரு மதிப்பீடு உள்ளவங்க, அந்த தன்மை மேலே மரியாதை உள்ளவங்க, வேறு எல்லா பக்கத்தையும் ஒப்பிட்டு பார்த்து இதுதான் சரின்னு நினைக்கிறவங்க, அவங்க அனுபவத்திலேருந்து ஒரு முடிவு எடுக்கிறவங்க எல்லாரும் இந்த உணவை சாப்பிட்றதுக்கும் இந்த உணவை தனதாக்கி கொள்றதுக்கும் பகிர்ந்து கொடுக்கறதுக்கும் முழுமையான பொருத்தமானவங்க. ஆமாம், இதுதான் இயற்கை விளைச்சலில் உள்ளது. அது ஒரு பன்முகத்தன்மையோடு இருக்கிறது. பன்முகத்தன்மையோடு இருக்கிறது என்பது ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நோக்கத்தை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்குள்ளே அதுவும் இருக்கும். ஒரு பாகக்காய் வச்சுருக்கீங்கன்னா கசப்பு பாகக்காய் அப்படின்னு ஒரு மதிப்பீடு இருக்குல்ல, ஒரு மதிப்பு வருதுல்ல. கசப்பு மட்டுமா பாவக்காய்?
கசப்பு மட்டும் இல்லை. பீட்ரூட் அப்படின்னா சிவப்பு சிவப்பாக இருக்கும், அப்படி ஒரு மதிப்பு வருது இல்லை, அது மட்டுமா? நீங்கள் நீங்கள் வச்சுருக்கிற காய்கறிகளில் வெண்டைக்காய் வெண்டைக்காய் இப்படி உடைச்சா நல்லது, இப்படி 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 வச்சா நல்லது, அப்படி இருந்தால் நல்லதுன்னெலாம் பேசுகிறோம்ல. இதெல்லாம் மதிப்பீட்டிலேருந்து பார்க்குறது. ஆமாம், பாகக்காய் கசப்பு மட்டும்தான் பாகக்காய்னா அப்படி இருக்காது. அதுக்குள்ளே அற்புத அற்புதமான குணங்கள்லாம் இருக்குது. அது ஏன் அந்த தோற்றத்தில் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் அதை சுற்றி அந்த மாதிரி ஒரு வளவளப்பும் சொரசொரப்பும் கலந்தது மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்படி நீங்கள் என்ன காய்கறி மண்ணிலிருந்து வெளிப்பட்டாலும், என்ன பழ வகை மண்ணிலிருந்து வெளிப்பட்டாலும் அப்படி ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு ஒரு பன்முகத்தன்மை இருக்குது. மருத்துவ பயன்பாடாக இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மருத்துவ பயன்பாடு, சோறு, ஆமாம், மருந்து. அதை தாண்டி வேறு இல்லைன்னா அதை பூரா எடுத்து வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்திக்கிறோம், இல்லாட்டினா ஆடைகள் நெஞ்சுக்கிறோம். இதை தாண்டி மனிதர்களால் சிந்திக்க முடியாது. அது பாவக்காய் இருந்தா என்ன, பனைமரமாக இருந்தா என்ன, அது சோறாகுமா, மருந்துக்கு பயன்படுமா, சுவையாக இருக்குமா? ஆமாம், சுவைக்கா சுவையாக இருக்குமா, ருசியாக இருக்குமா? இதுதான் இல்லை, இவ்வளோதான் நம்ம அளவு. அதுக்கு அது அப்படி இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆழமான கொள்கை இருக்குது, ஆழமான அப்படி வெளிப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது நமக்கு தெரியாதுங்கிறது நல்லது. அது தெரிஞ்சிச்சுன்னா அதையும் நம்ம வணிகமாக்குவோம். பாவக்காய் வந்து பச்சையாக இருக்கிறதுனால கண்ணுக்கு குளிர்ச்சின்னு ஒரு ஒரு தன்மை அதில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே கண்ணுக்கு குளிர்ச்சிக்கு பாவக்காய் போடுங்க அப்படின்னு கூட அதை வணிகமாக்கிடுவோம். அது தெரியாமல் இருக்கிறதெல்லாம் நல்லது தான். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வெளிப்பாடு, இயற்கை வெளிப்பட்ட ஒரு வெளிப்பாடு முழுமையாக பல தன்மைகளை உள்ளடக்கமாக வச்சுருக்கு. முழுமையும் நமக்கு தெரியாது, பல தன்மைகளை உள்ளடக்கமாக வச்சுருக்கு. அந்த பல தன்மைகளில் ஒன்றை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு பார்க்குற ஒரு பண்பு நமக்கு இருந்ததுன்னா, அப்படி ஒரு பார்வை நமக்கு இருந்ததுன்னா, கொஞ்ச நாள் தான் அதை நம்ம அதோடு பயணிக்க முடியும். அதுவே நம்மளை போக சொல்லிடும் தொடர்ந்து அப்படியே போனோம்னா. அதாவது அது விலகி போயிடும். எதுவாக இருந்தாலும் அதுதான். அதுக்குள்ளே எல்லாமும் இருக்குது என்பதாக நம்ம பார்க்கறதுக்கு முயற்சி செய்யணும். அது இருக்குது. விளைச்சலில் வெளிப்பாடில் இருக்கிற எல்லாத்துலேயும் அது இருக்குது. நான் ஒரு ஒரு உதாரணத்துக்காக பாவக்காவும் பீட்ரூட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு தோற்றத்திலையும், உயிர் தோற்றத்திலையும் அது என்னவாக இருப்பதற்கு அதுக்கு ஒரு பொருத்தமான காரணம் இருக்குது. நாம் பார்க்குற மதிப்பு மட்டும் அது இல்லை. நாம் பார்க்குற மதிப்பும் ஒன்று, அது இல்லாமல் பெரிய உலகமே அதுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. நிறைய நுண்ணுயிரிகள் அதுக்குள்ளே இருக்குது என்பதாக நம்முடைய பார்வையை விரிவுபடுத்தணும். நம்முடைய புரிதலை விரிவுபடுத்துறது தான் ஒரு இயற்கை வாழ்வியலுக்கு பொருத்தமான ஒன்று. அப்படி இருந்தோம்னா நம்ம பொருந்துவோம். அதில் தொடர்ந்து அப்படி நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா அந்த சிந்தனை விட்டு வெளியில் போக போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏதாவது ஒரு காரணத்தினால வெளியில் போவோம், மனவேகத்தினால வெளியில் போவோம், அது குற்றம் இல்லை. ஆனால் மீண்டும் அதை நினைவுபடுத்தி அதை புரிஞ்சு கொள்றதுக்கு தொடர்ந்து நம்ம அது அது அதுலேயே இருக்கணும், அதுக்குள்ளே செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் சொல்கிறேன். வெளிப்பாடு என்பது வழங்கப்படுவது, வழங்கப்படுவது எல்லாமே நல்லது. வழங்கப்படுவதை நம்முடைய அறிவிலிருந்து அனுபவத்திலிருந்து சுருக்கி பார்க்குற செயல் நடந்துடக்கூடாது. அது குற்றம் இல்லை, அது பிழையானது இல்லை, அது வந்து சிக்கலானது இல்லை. அது நம்ம அளவில் சிக்கல், அதுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் இப்படி இருக்குது என்பதை பார்த்துட்டு நம்ம அதை கைவிட்டுட்டே போகணும். அதுதான் இயற்கை வாழ்க்கை, இயற்கை வாழ்வியல், அதுதான் இயற்கை வேளாண்மை. வேளாண்மைங்கிறது வேளாண்மைங்கிறதே இயற்கை தானே. அது வெளிப்படு வெளிப்பாடுகளை நீங்கள் அனுமதிக்கிறீங்கன்னா அது எல்லாமே இயற்கை தான். எல்லா இடங்கள்லையுமே வெளிப்படுகிற வெளிப்படும் ஒன்றை உள்ள வச்சுக்கிட்டு வெளிப்படும் ஒன்றை மீ ஒன்றின் மீது நீங்கள் வினையாற்றுறீங்க, செயல்படுறீங்கன்னா அது எல்லாமே இயற்கை தான், அது எல்லாமே இறை தான். உங்கள் முயற்சியில் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது இறை இல்லை, அது அது வெறும் கல் அல்லது அது வெறும் சுரூபம். அது பத்தாது இல்லை, போதாது, அது அது செதஞ்சிரும் செதஞ்சிரும் சிதைக்கும், எல்லாமே அதில் நடக்கும். வெளிப்படும் எல்லாமும் பொருத்தமானது. வெளிப்பாடு என்பது உங்கள் முயற்சி இல்லாமல் இருக்கிறது. உங்கள் முயற்சி என்பது உங்கள் அறிவு வரையறை தான் நிரந்தரமானது. நம்முடைய அறிவு வரையறை தான் உச்சபட்ச எல்லை என்கிற அந்த புரிதல் உடைந்த நிலை, அந்த புரிதலில் அந்த இடம் இல்லாதது, இல்லாமல் இருக்கிறது தான்.
அப்போ என்னுடைய அறிவு தான் பெருசுன்னு இருக்கிற நினப்பு கைவிடப்பட்டு, அதை தணிக்கப்பட்டு, இந்த அறிவுக்கு மேலே ஒரு பெரிய வெளிப்பாடு இருக்குது என்பதாக உணர்ந்து புரிந்து அதன் மேலே நம்ம வினைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் என்பதாக இருக்கிறது தான் இயற்கை, இறை எல்லாமே. அப்படி வர்ற ஒரு செயல்முறை நீங்கள் ஆர்கானிக் ஃபார்மிங் என் என்பதாக இருக்கிறதுக்குள்ளே இருக்கணும். அப்படிதான் இருக்குது. நீங்கள் போய் ஒரு இடத்துல பொருளை வாங்கிட்டு வர்றீங்க, நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறதோ, நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க என்பதாக ஒன்று நடக்குதில்லை. அதுக்கு பின்னால் இருக்கிற ஆழமான கருத்து இதுதான். வெளிப்படும் பொருட்கள் அதெல்லாம் வெளிப்படுறது, அது ஒரு பன்முகத்தன்மை கொண்டது. அதுக்குள்ளே நிறைய நம் காரணத்துக்கு நம்ம அறிவுக்கு தகுந்த காரண காரியங்கள் எதுவும் இல்லாதது, அது அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அப்படி நிறைய அதில் இருக்குது. அதுதான் ஆர்கானிக், அதுதான் இயற்கை. இந்த இந்த புரிதல் கற்பித்து கொடுக்கணும். உடனே எல்லாரும் உட்கார்ந்து இதுதான் ஆர்கானிக்குன்னு ஒரு சூத்திரம் போட்டு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி தேவையும் இல்லை. ஆனால் எந்த அளவில் இன்றைக்கி அது பயன்பாட்டில் இருக்குன்னா, நம்ம நலம், உணவு, ஒரு பயன்பாடு ஏதாவது அதை வச்சுக்கிட்டோம்னா நல்லது, இப்படி சின்ன எல்லைக்குள்ளே மனிதர்கள் அதை பயன்படுத்துகிறாங்க. இது இந்த பக்கம். ஆனால் இதை உற்பத்தி பண்ணுறதுல ஈடுபடுறோம்ல, நீங்கள் நீங்கள் நீங்களோ விவசாயிகளோ இது மாதிரி நிறைய பேர் ஈடுபடுறோம்ல, அப்படி ஈடுபடுறவங்களுக்கு இது ஒரு ஈடுபடுறவங்களுக்கான ஒரு வேலை இது. அதில் ஊக்கம் வரும், அவங்களுக்கு உற்சாகம் இருக்கும் என்பதும் நடக்கும். ஆனால் அதை தாண்டி இது ஒரு இந்த பக்கம் ஒரு பன்ம பன்முகத்தன்மை கொண்ட வேலைகள் நடக்கும். இதுதான் நம்ம சொல்லித்தர வேண்டியது. இப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லைக்கு கூட்டிகிட்டு போகணும். பேசி பேசி கூட்டிகிட்டு போகலாம், செயல்படுத்தும் போது கூட்டிகிட்டு போகலாம். பன்முகத்தன்மை புரிஞ்சிருச்சுன்னா யார் மேலேயும் யாருக்கும் கோபம் இருக்காது, யார் மேலேயும் யாருக்கும் மனசு கஷ்டமானது அப்படிலாம் எதுவும் வராது. அது ஒரு ஒழுங்குபட்ட நிலைக்கு வந்து சேரும். இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுதான் நம்ம இதுக்குள்ளே பார்க்க வேண்டியது. அதனால் இந்த முயற்சி தனிந்த வெளிப்பாடுகள் மீது வேலை செய்கிற ஒன்றாக இந்த செயலை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த செயலை அப்படி தான் நம்ம செய்கிறோம். அந்த வகையில் செய்கிற போது நமக்கு ஒரு பேரண்டத்தினுடைய அருள் எப்பவும் இருக்கும்.